என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று உன் அம்மா என்னுடைய தீப ஆராத்தியினை நீ தொட்டு உள்ளே வந்துவிட்டால் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற ஒரு போலியான உறவை இன்று நான் உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, இது பல நாள் ரகசியம். உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருந்த ஒரு விஷயம். இந்த ரகசியத்தை இன்று உன் அம்மா உன்னிடத்திலேயே சொல்ல வேண்டும் என்று வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த விஷயத்தை தெரியாமல் உன்னுடைய வாழ்க்கையில் மறைத்து வைத்திருக்க முடியாது. ஏனென்றால் துரோகம் உச்சத்தை தொடுகின்ற நேரம் இந்த போலியான உறவை நீயும் தலையை தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இந்த நேரத்தில் இவர்களை பற்றி நான் உனக்கு சொல்லவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கை இவர்களாலேயே அழிந்து போய்விடும். அப்பொழுது தெய்வம் நம்மை காக்கவில்லை என்று சொல்லித்தான் என் குழந்தை நீ வருத்தப்படுவாய். அதனால்தான் இந்த விஷயத்தை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று முடிவெடுத்து இந்த தாயானவள் உன் முன்னால் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல பிரச்சனைகளை உன்னை மேலும் மேலும் வேதனைக்குள்ளாக்கி கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை உனக்கு தெளிவாக வெளிக்காட்டி கொடுக்கவே இந்த தாயானவள் வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கான எந்த விஷயங்கள் உன்னை சுற்றி வந்தாலுமே நம்மோடு இருப்பவர்கள் சரியாக இருந்தால் நமக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நல்லதாகத்தான் நடக்கும் என்பது உண்மை. அதே நேரத்தில் உடனிருந்து கொண்டே உனக்கு குழி பறித்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இவர்கள் யார் என்று அடையாளம் கண்டு கொள்ள வேண்டிய அவசியம் அல்லவா? காலம் முழுவதும் இவர்களோடு நாம் தொடர்ந்து வருகின்ற பழக்கம் என்றாவது ஓரிடத்தில் இவர்கள் நம்மிடம் பொய்யாகத்தான் பழகி கொண்டிருக்கின்றார்கள் என்று தெரிய வரும் பொழுது அது எந்த அளவிற்கு உனக்கு வேதனைகளை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது என் பிள்ளையே. ஆனாலும் இன்று இதனை தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் இதை தெரிந்து கொள்ளாமல் விட்டோமேயானால் நமக்கு மேலும் மேலும் துன்பங்கள் வரத்தான் செய்யும்.
மேலும் மேலும் கஷ்டங்களும் வரத்தான் செய்யும். இந்த கஷ்டங்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால் உடனடியாக என்ன செய்ய வேண்டுமோ அதனை செய்துவிட வேண்டும். என்ன நடக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு நீ சரியாக அதற்கு ஏற்றது போல உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் நாம் எந்த விஷயங்களையும் சிந்தித்து சிந்தித்து நமக்கான நன்மைகளை எல்லாம் மேலும் மேலும் தெளிவாக பெற்றுக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை நீ முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய். ஏனென்றால் இன்று அதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, இந்த தாயானவள் உன் முன்னால் நின்று இதனை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன் என்றால், இதனை நான் உனக்கு தொட சொல்லி அதனை சொல்ல வந்திருக்கின்றேன் என்றால் இது சாதாரணமான விஷயம் அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இது போன்ற போலியான உறவு எந்த அளவிற்கு கஷ்டங்களை கொடுத்துக்கின்றது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் இந்த பிரச்சனைகளிலிருந்து மீட்டெடுத்து விட வேண்டும். உன்னை நம்பிய இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்கள் எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது நமக்கே மனதிற்குள் மிகுந்த வேதனையாகத்தான் இருக்கின்றது. ஆனாலும் என்ன செய்ய முடியும்? நீ நம்பியவர்கள் தானே இந்த துரோகத்தை உனக்கு செய்தார்கள். என் பிள்ளையே, நீ நம்பியவர்கள் தானே உனக்கு இந்த விஷயத்தை செய்ய துணிந்திருக்கின்றார்கள். அப்படியானால் இன்று இந்த அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ சரியாக இந்த வாழ்க்கையை உன்னை தூக்கிவிட வேண்டும் என்று இந்த அம்மா உன்னோடு இருக்கின்றாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். போலியான உறவுகள் எத்தனை தான் உன்னை சுற்றி சுற்றி வந்தாலும் உன்னை சுற்றி வருகின்ற ஒரு உண்மையான உறவு என்று ஒன்று இருக்கின்றது என்றால் அது உன் தாயானவள் நானாக மட்டும்தானே இருக்க முடியும். எக்காரணத்தையும் கொண்டும் உனக்கு நான் தவறான செய்திகளை தந்து விடுவேனா? கிடையாது. என் குழந்தை, உனக்கு தெரியும் அல்லவா? அம்மாதான் அந்த அடையாளத்தையும் உனக்கு காட்டி விடுவேன் அல்லவா? அப்பேற்பட்ட அடையாளத்தோடு உன்னோடு யாரும் பழகி கொண்டிருக்கின்றார்கள் தானே, அவர்களை நீ சந்தேகிக்கப் போகின்றாய். அப்படி இல்லாத பட்சத்தில் யாரையும் நாம் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லையே.
என் பிள்ளையே, இது போன்ற சூழ்நிலைகள் உனக்கு வாழ்க்கையில் நன்மைகள் எல்லாம் கிடைக்கின்றதா இல்லை என்று நீ யோசித்து பார்க்க வேண்டும். இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையை மேலும் மேலும் நீ வலிமையாக்கி கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் உனக்கு உறுதியாக இந்த வாழ்க்கை உன்னை தேடி எப்பொழுதுமே உனக்கான சில நல்ல உறவுகள் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனாலும் உனக்கு நீ எவ்வளவுதான் மற்றவர்களும் நன்மை செய்தாலும் உன்னை தேடி வந்து உனக்கு துரோகத்தை செய்கின்ற உறவுகள் உடனே இருக்கத்தானே செய்கின்றார்கள். யாருக்கு விழுந்து விழுந்து நல்லது செய்தாயோ அவர்கள்தான் இந்த கெடுதல் செய்கின்ற வரிசையில் முதலாவதாக வந்து நிற்பார்கள். அவர்களுக்கு எவ்வளவு செய்தாலும் போதாது. நீ எவ்வளவுதான் கொடுத்தாலும் அது அவர்களுக்கு காணாது. மேலும் மேலும் அவர்கள் எதையாவது எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் அல்லவா? இவர்களுடன் இருந்து கொண்டே நீ மற்றவர்களுக்கு செய்கின்ற உதவிகளை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். இவர்களுடன் இருந்து கொண்டே என்ன செய்கின்றாய் ஏது செய்கின்றாய் என்பதை நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, எங்கே நல்ல பெயர் எடுத்து விடுவாயோ என்று சொல்லிவிட வேண்டும் என்ற நீ செய்த பல நல்ல விஷயங்களை தடுத்து நிறுத்தி இருக்கின்றார்கள். வேண்டுமென்றே வாழ்க்கையில் நீ செய்த பல விஷயங்களை தடுத்து நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் உனக்கு அவப்பெயரையும் உருவாக்கி இருக்கின்றார்கள். இவையெல்லாம் இன்று வரையிலும் உனக்கு தெரியுமானால் எனக்கு தெரியும். அம்மா சொல்வது போல உன்னிடத்தில் ஒருவர் நடந்து கொள்கின்றாரா என்று ஒரு முறை நீ உறுதி செய். என் குழந்தையே, உன்னிடத்தில் நன்றாக பேசிக் கொண்டிருந்த ஒரு நபர் ஒரு சில நாட்களாக உன்னிடத்திலிருந்து சற்று விலகி இருக்கின்றார்களா? உன்னிடத்திலிருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நீ பேசும் பொழுது கூட அதனை நீ கண்டு கொள்ளாமல் தவிர்த்து விடுகின்றார்கள். உனக்கு அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல நடந்து கொள்கின்றாள். ஏதோ ஒரு குற்றத்தை நீ செய்தது போல உன்னிடத்தில் காண்பித்து கொண்டாலும் நீ என்னவென்று கேட்டால் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி பழையபடி நல்லபடியாக பேசுவது போல அவர்கள் நடிக்கின்றார்கள். உனக்கே புரிகின்றது அல்லவா எங்கே தவறு நடக்கின்றது என்று? அதனால் தான் சொல்கின்றேன், இவர்களிடத்திலிருந்து எப்பொழுதுமே நீ கவனமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக நின்று கொண்டேதான் இருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.